ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இப்போ நான் சொன்னதை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தினசரி சொல்லுங்கள், வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்றம். அதுவும் முருகனை நினைத்து. முடிஞ்சால் முருகருடைய ஆலயத்திற்கு அப்பப்போ போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது, விசேஷமானது. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள் பங்குனி மாதத்தினுடைய கிருத்திகை நட்சத்திர திருநாள். பங்குனி மாதம் அப்படின்னாலே ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடியதுங்க. அதுவும் இந்த பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா பங்குனி கிருத்திகை நட்சத்திரத்தோடு அமைந்த ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த நாளை யாரும் தவற விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு இன்று ரொம்ப அவசரமாக உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். அதோடு இந்த பதிவினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு உங்கள் எல்லாருக்காகவும். அதாவது முருகரை வந்து மனசார அனுதினம் நினைத்துட்டு இருந்தோம் அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும். அப்படிப்பட்ட முருக பக்தர்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பதிவினுடைய கடைசியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் கொடுத்துருக்கேன். தமிழ் வருஷப்பிறப்பை ஒட்டி என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான திருநாளாக இருக்கிறதுனால முருகரை நீங்கள் எந்த கோலத்தில் வணங்கினாலும் சரி அப்படியே நமக்கு ஆனந்தம் கிட்டும்னு சொல்லலாம். நான் வந்து வெத்தலை தீபம் வந்து ஓம் விளக்கு வைத்து ஏற்றலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை தீபம் வெற்றியை கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆறு வெத்தலை முருகரை நினைத்து, ஆறு முகனை நினைத்து நம்ம ஏற்றக்கூடிய எந்த ஒரு தீபத்திற்குமே சக்தி அதிகம். ஒரு ஆறு அகல் விளக்கு கூட பார்த்தீங்கன்னா சரவண பவன் சொல்லக்கூடிய கோலம் போட்டு மேலே ஏற்றி வைக்கலாம். இல்லைனா அழகாக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஒரு ஆறு வெற்றிலை வச்சுட்டு அதுக்கு மேலே ஓம் விளக்கு வைக்கலாம். முருகருக்கு ஓம் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய பலனை கொடுக்குது நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. கேட்கவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முருகா என் அப்பனே, என் வாழ்வில் இருக்கக்கூடிய இருள்கள் நீங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்களேன், அதுவே போதுமானது. எந்த ஒரு விஷயத்தை நினச்சுமே கவலைப்படாதீங்க. கவலைகள் பட்டோம் அப்படின்னா நமக்கு அது திரும்ப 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 அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வாழ்க்கையில் நான் நல்லா இருப்பேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு பிரச்சனைகளே இல்லை, நான் ரொம்ப அற்புதமாக இருக்கேன், சுமூகமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு நம்பிக்கையான எண்ணத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்துங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும், முருகர்கிட்ட என்ன வேண்டிக்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறந்துடாமல் கமெண்ட்ஸ்லேயும் தெரிவிச்சிருங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்றத கூட பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் எழுதிருங்க. அப்புறம் பாருங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா வாசனை பொடி, ரொம்ப விசேஷமானது, தெய்வீக நறுமண பொடின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் எடுத்துரும். வீட்டு பூஜை அறையில் நம்ம வந்து இதை ஒரு சட்டிகை வந்து அழகாக எடுத்து வச்சோம் அப்படின்னாலே போதுமானது. இந்த தெய்வீக நறுமண பொடியை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, வாங்கி பயன்படுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க ப்ளீஸ். நிறைய கால் வருதா பேச முடிய மாட்டேங்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ கால் பண்ண விட வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு இந்த தெய்வீக நறுமண பொடி வாங்கிக்கோங்க. லட்சணம் ஸ்டோரில் கிடைக்குது. முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வீக நறுமண பொடியில் தான் நான் சந்தனம்லாம் குழச்சிட்டு அழகாக வச்சு விட்டுருக்கேன். ரொம்ப விசேஷமாக இருக்குது. வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்யமாக ஆனந்தமாக இருக்குது.
ஸோ இன்றைக்கி முருகருக்கு ரொம்ப விசேஷமான கிருத்திகை திருநாளாக இருக்கிறதுனால முருகருக்கு காலையிலே வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜைலாம் பண்ணியாச்சு. நீங்களும் நேரம் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் நான் சொன்ன இந்த ஆரிமுகம்னு சொல்லக்கூடிய அந்த திருமந்திரத்தை மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். ஏறுமுகமாகவே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமையும், மாற்று கருத்தே கிடையாது. ஒரே ஒரு வெத்தலை தீபம் மறந்துடாமல் மாலையில் போட்டுடுங்க. காலையில் நீங்கள் மறந்துருந்தீங்க நேரம் இல்லை அப்படின்னா. இப்போ வருஷப்பிறப்பு வரப்போகுது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வருஷப்பிறப்பு வரப்போகுது. இந்த வருஷப்பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியில் வருது. ரொம்ப சிறப்பானது. குரோதி வருடம் ஆரம்பிக்க போகுது. எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாபகரமாக அமையணும், வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கணும், தொட்டது துலங்கணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, திருமணம் எல்லாமே சேர்ந்து வரணும் அப்படின்னா முருகரையும் மறந்துடாமல் அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எளிய வழிபாட்டு முறைலாம் எப்படி பண்ணுறது நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன இந்த பதிவை பார்க்கலன்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட விசேஷமான சஷ்டி திதியோடு ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கக்கூடிய தமிழ் வருஷப்பிறப்பு மறந்துடாம விசேஷமான முறையில் நீங்கள் அதை வரவேற்க தயாராகிடுங்க. இப்போது நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே சரி ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படின்னா என்னால் முடிஞ்சது தான் நான் செய்ய முடியும் இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லட்சணம் ஸ்டோர்லேருந்து முருகருடைய விக்கிரகம் வாங்கக்கூடிய எல்லாருக்குமே ஓம் தீபம் வந்து நான் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக, அதாவது அன்பளிப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து முருகருடைய விக்கிரகம். முருகருடைய விக்கிரகம் சிறிய அளவுலையும் இருக்குது, மிகப்பெரிய அளவுலையும் இருக்குது. உங்களுக்கு எந்த முருகர் வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லக்ஷணம் ஸ்டோர்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த முருகர் சிலையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா அழகாக அற்புதமான ஓம் விளக்கு அனுப்பி வைக்கப்படும். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் தேவைப்படக்கூடியவங்க இதை பயன்பெற்று நீங்கள் அனுபவிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வருஷ பிறப்புக்காக மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர் இருக்குது. அதுவும் இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான், நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லவும் இல்லை. ஸோ இந்த பதிவு பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகர் ஸ்டாச்சு வாங்கி பயன்படுத்துங்க. முருகரை வந்து விக்கிரகமாக வச்சு வழிபாடு செய்கிறது அவ்வளோ ஏற்றத்தை கொடுக்கும். இது வந்து முருகரை வைக்கிறதுக்கு நிறைய பேர் மனை கேட்டிருந்தீங்க. ரொம்ப குட்டியாக அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும் இந்த மனை. ஆன்டிக் மாடலாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் முருகருடைய ஓம் விளக்கு, இதெல்லாம் ஒரு காம்போவாக தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம் நீங்கள் தாராளமாக. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அருள் புரிய காத்திருக்கார். அவர் அவருக்கான மிக மிக முக்கியமான நாட்களையும் தருணங்களையும் அவரை மறந்துடாமல் தவற விடாமல் அவரை நினைத்து பூஜை பண்ணி அவருடைய வழிபாட்டு முறைகளை கடைபிடித்தோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாருக்குமே ஏற்றம் தான். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா. உங்களுக்கு இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. முருகர்கிட்ட ஏதாவது வேண்டிக்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதிருங்க. இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், சொந்தக்காரங்களாக இருப்பாங்க இல்லையா, ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.